இஸ்லாத்தில் உங்களுக்கு தெரியுமா, வட்டிக்கு கொடுக்கலாம் தெரியுமா உங்களுக்கு? பன்றி இறைச்சி சாப்பிடலாம், விபச்சாரம் செய்யலாம், விரும்பினா செய்யுங்க, விரும்பாட்டி விடுங்க. இஸ்லாம் என்ற ஒரு மார்க்கம் இருக்கிறதால தான் இந்த உலகமே நீதியாகவும் நியாயமாகவும் இயங்குது. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த பதிவு எது சம்மந்தமானது இருந்துச்சுன்னா, குறிப்பாக இது அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வேண்டியதாக இருந்துச்சுன்னா, மாற்று மதத்தாக்கள். ஏனென்று சொன்னால், முஸ்லீம் இல்லாமல் இஸ்லாம் இல்லாமல் மாற்று மதத்தாக்கள் தான் நான் அதிகமாக இந்த வீடியோவை பார்க்கணும் மட்டும் விரும்புகிறேன். என்னத்தை பற்றின்னு சொன்னால், இப்போ பரதா போட்டுக்கு ஒரு முஸ்லீம் பிள்ளைங்க ரெண்டு அல்லது ஒரு முஸ்லீம் பாட்டி, ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு சினிமா பாட்டுக்கு டான்ஸ் ஆடினா, அல்லது ஏதாவது ஒரு கலாச்சார சீர்கேடு மாதிரி, அல்லது ஒரு முஸ்லீம் பிள்ளை ஒரு முஸ்லீம் பொடியினோட எங்கேயாவது போகிறத கண்டா உடனே நிறைய கொமெண்ட்ஸ் வரும். என்ன திருறாங்க தானே உங்களோட முஸ்லீம் ஆக்கள், இவங்க அப்படி இப்படின்னு சொல்லி. இந்த புரிதல் யாருக்குன்னு சொன்னால் மாற்று மத சகோதரர்களுக்கு. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம்ன்றது இறைவன் தேர்ந்தெடுத்த மார்க்கம். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் நான் விரும்பினா இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணலாம், விரும்பாட்டி இஸ்லாத்தை விட்டு வந்துடலாம். இஸ்லாம் என்ன செய்யுமாண்டா, எப்போவும் ஒரு கட்டுக்கோப்போடு தான் எதையும் வச்சிருக்கும். அதில் கட்டாயம் செய்யணும் என்றது இல்லை. இறைவன் விடத்தை யாருக்கு நிர்பந்தம் ஒன்று இல்லை. நாம் செய்கிறதுட நன்மையோ தீமையோ அதனுடைய பிரதிபலங்கள் நமக்கு நாளை மறுமையில் காட்டப்படும். இந்த அடிப்படையில் அந்த இஸ்லாமிக் முஸ்லீம் புள்ள அந்த பரதா போட்டுக்கு டான்ஸ் ஆடுதோ அல்லது அப்படி திரிஞ்சாலோ, இவ்விடத்தை கன்செப்ட் பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ சில முஸ்லீம் பிள்ளைகள் வந்துட்டு டான்ஸ் ஆடினோடனே, ஓ என்ன ஆடுறாங்களே, என்ன பாருங்களே இப்படி ஆடுறாங்க என்று நிறைய கொமான்ஸும் அதுக்கும் இதுக்கும் வரும். பெண்கள் அடிமைப்படுத்துகிறாங்க அப்படி இப்படின்ட்டு. இப்போ நான் சில விஷயங்களை பிராங்க பேசுவோம். இஸ்லாம் இல்லை என்று வச்சுக்குவோம், இஸ்லாம் வேணாம் என்று வச்சுக்குவோம், முஸ்லீம்கள் இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு வச்சுக்குவோம். நீங்கள் நினைக்கிங்களா இந்த உலகம் இந்த உலகம் இருக்குமெண்டு?
நீங்கள் நினைக்கிற மாதிரி இஸ்லாம் வேணாம், வச்சுக்குவோம், உலகம் உலகமாக இருக்கும். இன்றைக்கு கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றுற அதிகமானாக்கள் வெள்ளக்காராக்கள், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அப்போ இந்த கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றுறாக்களை நீங்கள் உங்களோட ஊரில் இருக்கிற பீச்சில் போய் பாருங்க, எப்படி இருப்பாங்கண்டு. மனிதர்களுக்கு ஒரு கட்டுப்பாடு, ஒரு கடப்பாடு, இப்படித்தான் வாழணும்ன்றத மனிதன் மனிதனுக்கு ஒரு காலமும் சொல்லலாம். ஏன்னு சொன்னால், நான் ஒரு அரசியலமைப்பையோ இல்லை ஒரு சட்டத்தையோ வரைய போறேன்னு சொன்னால், எந்த மூளைக்கு எனக்கு எது சாதகமோ அதைத்தான் நான் சட்டமாக்க நினைப்பேன். இது நீங்களா இருந்தாலும் சரிதான். இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருவரும் உங்களுடைய அமைப்புகளுடைய, உங்களுடைய கலாச்சார நிலையங்களுடைய, உங்களுடைய மதஸ்தானங்களுடைய, உங்களுடைய விளையாட்டு கழகங்களுடைய, உங்களுடைய ஊர் கிராமத்துடைய ஏதாவது ஒரு சட்டம் சம்பந்தமாக நீங்கள் ஆக்க போனால் ஆக்குபவர் நிச்சயமாக உங்களுக்கு என்ன தோணுதோ, உங்களுக்கு என்ன படுகுதோ, உங்களுக்கு எது லாபமோ அதை மையமாக வச்சு தான் உங்களோட சட்டங்கள் இயங்கும். நீங்கள் ஒரு கொம்பளைக்கு பெண்களுக்கு பின்னால் அதிகமாக திரிபவரண்டா நீங்கள் விபச்சாரத்தை அனுமதிச்சு சட்டம் வரைவீர்கள். உண்மையா பொய்யா? நீங்கள் மது பிரியர்கள் என்றால் நீங்கள் மதுவை ஆதரித்து சட்டம் வரைவீர்கள். இஸ்லாம் அப்படி இல்லை. இஸ்லாம் இறைவனுடைய சட்டம். இஸ்லாம் இறைவனுடைய சட்டம். அது உலகத்தில் இருக்க எல்லாருக்கும் ஒன்றுதான். முஸ்லிமுக்கும் அதான் சட்டம், எல்லாருக்கும் அதான் சட்டம். ஸோ இஸ்லாம்ன்றது இறைவன் தேர்ந்தெடுத்த மார்க்கம். உதாரணமாக ஒரு டிபார்ட்மெண்ட் எடுப்போம். இப்போ ஒரு காவல்துறை, உலக நாடுகள் இருக்க காவல்துறை எடுப்போம். காவல்துறையின் சட்டங்கள் இப்படி வரைஞ்சிருந்தா எப்படி இருக்கும்? நீங்கள் விரும்பின டியூட்டிக்கு வரலாம், இல்லாட்டி போகலாம். நீங்கள் விரும்பினா ஒர்க் பண்ணலாம், இல்லாட்டி விடலாம். நீங்கள் விரும்பினா களவை பிடிக்கலாம், குற்றங்களை தடுக்கலாம், இல்லை விடலாம். நீங்கள் விரும்பினா டியூட்டி செய்யலாம், உங்களுக்கு சம்பளம் வழங்கப்படுமெண்டா இவ்விடத்தை யாராவது ஒரு போலீஸ் அதிகாரி தன் டியூட்டியை செய்வாரா? சிந்திச்சு பார்க்க வேண்டாமா? கட்டாயமாக 6 மணிக்கு முதல் டியூட்டிக்கு வரணுமெண்டா தன் 5:50க்கு முதல் டியூட்டிக்கு போவார். குற்றங்கள் தடுக்கப்பட வேண்டும் என்று சட்டங்கள் இறுக்கமானத்தான் அவடத்தை சட்டங்கள் இறுக்கமானத்தான் சரியான முறைக்கு சரியான ஹிஸ்டரிக்கோட டியூட்டிஸ் எல்லாம் நடக்கும். இலங்கை அரசியல் அமைப்பிலையும் உலக நாடு அரசியல் அமைப்பிலையும் விரும்பினால் வாழலாம், இல்லாட்டி விளையாடலாம், விரும்பினால் போகலாம் என்ற சட்டம் இயற்றுகிறார். சட்டம் ஹிஸ்டரிக்கு அடிக்கும். அதனால இஸ்லாமிக் சட்டம் என்றது இறைவன் ஏற்படுத்திய சட்டம். இது முஸ்லிம்களுக்கு மட்டுமில்லை, உலகத்தில் இருக்க சகலருக்கும் அதான் சட்டம்.
உங்களுக்கு பட் இதை நீங்கள் பார்க்கிற ஒரு கிறிஸ்தவ சகோதரராக இருக்கலாம், ஹிந்துவாக இருக்கலாம், உண்மையாக உங்களுடைய மனச்சாட்சி படி நீங்கள் உங்களோட மனச்சாட்சி படி தொட்டு பாருங்கள், சொல்லி பாருங்கள், உங்கள் மனச்சாட்சியிட்ட நீங்கள் கேட்டு பாருங்கள், உங்களுடைய வேத புத்தகங்களை நீங்கள் இறுதியாக படித்தது எப்போ? முதல் தன்னுடைய வேத புத்தகங்களை நாம் படிக்க இல்லை. ஆனால் நாம் என்ன செய்வோம்? உடனே இந்த ஃபைனலாக நம்ம டிசிஷன், அதாவது அந்த ஜட்ஜ்மெண்ட் பண்ண வந்துடுவோம். அது அப்படி இது இப்படி அண்டு. ஆனால் யாருமே தண்ட வேத புத்தகங்களை யாருமே படிக்கிற இல்லை. வேத புத்தகங்களில் எங்கேயுமே எந்த ஃப்ளெக்சிபிளும் தெரியாது. நீங்கள் சரியான முறைக்கு வேதத்தை படிச்சீங்கன்னு சொன்னால் சரியான முறைக்கு பார்ப்பீங்கடா இருக்கும். ஆனால் இங்கே சட்டங்கள் இறுக்கமாகணும். இஸ்லாமிக்கில் வந்துக்கிட்டு சட்டங்கள் இறுக்கமானது. இஸ்லாத்தில் உங்களுக்கு தெரியுமா, வட்டிக்கு கொடுக்கலாம் என்று இருந்தால் இன்றைக்கு எந்த ஒரு பேங்கும் இருக்காது. தெரியுமா உங்களுக்கு? பன்றி இறைச்சி சாப்பிடலாம் என்று இருந்தால் இன்றைக்கு பன்றி இறைச்சி இந்த ராகம ஏரியாவில் எப்படியா இருக்காங்களோ அப்படி இன்றைக்கு மாட்டிறைச்சியோட சண்டை பிடிக்கிற மாதிரி இன்றைக்கு நிறைய பன்றி இறைச்சி கடைகள் இருக்கும். விபச்சாரம் செய்யலாம், விரும்பினா செய்யுங்க, விரும்பாட்டி விடுங்க. அப்படி என்று இருந்தால் இன்றைக்கு நிறைய பாவங்கள் நடக்கும். இஸ்லாம் என்ற ஒரு மார்க்கம் இருக்கிறதால தான் இந்த உலகமே நீதியாகவும் நியாயமாகவும் இயங்குது. இது புரியணுமெண்டா நீங்கள் இஸ்லாத்தின் வேதமான அல் குர்ஆனை படித்து பாருங்கள், அப்போ தான் புரியும். இஸ்லாம் இறைவன் தேர்ந்தெடுத்த மார்க்கம். நீங்கள் அனைவரும் நன்மையை ஏவி தீமையை தடுக்க கடமைப்பட்டவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.